ஃபஸ்ட்டு இந்த குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது இது ரெண்டுமே நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு உரித்து சேர்த்துருக்கேன். நல்லா தோல்லாம் உரிச்சிட்டு இந்த எண்ணெயில் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா முழுசாக தோல்லாம் உரிச்சிட்டு நல்லா முழுசாக சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயத்தோட மேல் தோல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா சாப் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்க்கும்போது குழம்பு நல்லா திக்காக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கலாம். நீங்கள் சாப் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கோங்க, இல்லை கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது குழம்பு நல்லா கெட்டியாக இருக்கும். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துட்டு இந்த தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளியில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலாத்தூள் பார்த்திங்கன்னா ஒன் டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், ஒன் டீஸ்பூன் வெறும் மல்லித்தூள், ஒன் டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலாத்தூள். இப்போ இந்த மசாலாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் வெறும் குழம்பு மசாலாத்தூள் சேர்க்குறா இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லை மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்க்குறா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். மசாலாத்தூள் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கொஞ்சம் திக்காக கரைச்சி ஊற்றிக்கலாம்.
இப்போது புளித்தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. நல்லா ஓரத்துலலாம் கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. ஆல்ரெடி நீங்கள் வெங்காயம் வதக்கும் போது தக்காளி வதக்கும் போதெல்லாம் உப்பு உப்பு போட்டிருந்தீங்கன்னா ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்பு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதியட்டுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிஞ்சு நல்லா திக்காகி நாலு சைடு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ இதில் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சின்ன துண்டு பெருங்காய கட்டி சேர்க்குறேன். அதுக்கப்புறமா இந்த குழம்பு இன்னும் டேஸ்ட்டை அதிகப்படுத்துறதுக்கு ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். பூண்டு குழம்பு, சின்ன வெங்காயம் பூண்டு குழம்புனாலே இந்த பெருங்காயமும் வெல்லமும் தாங்க ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது நம்ம கடைசியாக தான் சேர்க்கணும். அப்போ தான் நல்லா அந்த குழம்புல வந்து நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான சின்ன வெங்காயம் பூண்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.